இது செம்பியத்தில் இருக்கக்கூடிய மார்க்கெட் தெரு. இங்கே தான் மணிவண்ணன் கடை வச்சிருந்தார், நாட்டு மருந்து கடை. தற்பொழுது அவர் குடும்பம் எல்லாமே போய்விட்டது. மகன் ஒருவன் மட்டும்தான் இருக்கிறான். ஆனால் அந்த கடையை லக்ஷ்மணன், அவன் மனைவி எல்லாரும் அதை நடத்துகிறார்கள். எப்பொழுதாவது இந்த வழியாக நடந்து செல்வது உண்டு. பெரம்பூர் மாதா கோயில் வரை செல்ல வேண்டும் என்று நினைத்தேன். சற்று வித்தியாசமாக இந்த மார்க்கெட் தெரு வழியாக செல்ல வேண்டும் என்று முன்னோக்கி போய்கொண்டிருக்கிறேன். இது ஒரு ஒரு ஐம்பது வருடம் சொல்லலாம், ஒரு பழமையான இடம். ஐம்பது நான் வந்தே கிட்டத்தட்ட நாற்பது வருடங்கள் ஆகிறது. அந்த நாள் முதல் எனக்கு இந்த மார்க்கெட் தெரு எனக்கு தெரியும். பழைய நகைக்கடைகள் இருந்தது, மிட்டாலால் கடைகள் இருந்தது. இப்படியே சென்றால் ஒரு வெளியே போய்விடலாம். இங்கே ஒரு ஒரு சிவன் கோயிலும் இருக்கிறது. அதை ஒரு முறை தேடி சென்று பார்த்து வந்தேன். அது அதுவும் சுமார் ஒரு ஐம்பது வருடம் பழமையானதாக இருக்கும். இங்கே எல்லா பொருள்களுமே இங்கே கிடைக்கும். அனைத்து பொருள்களுமே இந்த மார்க்கெட்டில் கிடைக்கும். நான் இங்கே வந்ததற்கான ஒரு பதிவு தான். ஏ நேராக சென்று கடைசியாக பெரம்பூர் செல்ல முடியும். இதே போல் நிறைய கடைகள் இருக்கிறது, மருந்து கடைகள் எல்லாமே இங்கே இருக்கிறது. இதைவிட பெரம்பூர் எப்பொழுது இந்த இது இருந்ததோ, ரயில் நிலையம், சென்ட்ரல், இதெல்லாம் ஆங்கிலேயர் காலத்தில் வந்தது தான். ஆங்கிலேயர் காலத்தில் என்றால் பதினேழாம் நூற்றாண்டு இறுதி என்று சொல்லலாம். அங்கிருந்து படிப்படியாக இந்த வீடுகள், தெருக்கள் எல்லாம் வந்தது. எல்லாம் தற்பொழுது சின்ன சின்ன ஓட்டு வீடாக இருந்தது. தற்பொழுது எல்லாமே பெரிய வீடாக, பல வியாபாரத்தலமாக மாறிவிட்டது என்று சொல்லலாம். இங்கே ஒரு ஃப்ளாட் கூட இருக்குது, எஸ்எம் ஃப்ளாட்ஸ்ன்னு சொல்லிட்டு. சரி, இதை இத்துடன் இதை முடிச்சுக்கிறேன்.